வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Maattran. இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு Habit Stacking. பழக்கத்தை இன்னொரு பழக்கத்தோட லிங்க் பண்ணி ஒரு சிஸ்டம் மாதிரி உருவாக்குற பவர்ஃபுல் ஹேக். Habit Stacking அப்படின்னா என்ன? நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கிற பழக்கத்தோட ஒரு புதிய பழக்கத்தை சேர்க்கறது தான் Habit Stacking. James Clear சொல்றாரு, after a current habit I will do a new habit. இதுதான் JamesClear சொல்ற ஃபார்முலா. Real-life example சொல்லணும் அப்படின்னா, ப்ரஷ் பண்ணதும் அஞ்சு நிமிஷம் ஜேர்னலிங் பண்ணுவேன் அப்படின்னா இது ஒரு சிம்பிள் ஸ்டாக். ப்ரஷ் பண்றது ஒரு எக்ஸிஸ்டிங் ஹேபிட், அதுக்கப்புறம் ஜேர்னலிங் ஆட் பண்றீங்க. இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, காஃபி குடிச்சதும் ஃபைவ் மினிட்ஸ் வாக்கிங் போவேன். இங்க பல பேருக்கு காஃபி குடிக்கிறது ஒரு டிஃபால்ட் ஹேபிட்டா இருக்கிறப்ப அது கூட நீங்க வாக்கிங்கை ஆட் பண்றீங்க. ஃபோன் சார்ஜ் பண்ற நேரத்துல ஒரு பக்கம் புத்தகம் வாசிக்கிறேன், மொபைல் சார்ஜ் பண்ற டைமை ப்ரொடக்டிவிட்டியா பயன்படுத்துறீங்க. இதுதான் ஹேபிட் ஸ்டாக்கிங்கோட பிரில்லியன்ஸ். ஏன் இது எஃபெக்டிவ்? ஏற்கனவே ஸ்ட்ராங்கான பழக்கத்தோட லிங்க் பண்றதால புதிய பழக்கம் ஈஸியா அது கூட சேரும். எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாம பழக்கம் நேச்சுரலாவே ஓட ஆரம்பிக்கும். ஹேபிட் ஸ்டாக்கிங்கை எப்படி தொடங்கலாம்னு பார்க்கலாமா? நீங்க ஏற்கனவே பண்ற மூணு பழக்கங்களை எழுதுங்க. அதோட ஆட் பண்ண வேண்டிய புதிய பழக்கங்களை டிசைட் பண்ணுங்க. அதை டெய்லியும் ஒரே ஸ்ட்ரக்சர்ல ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் அது தானாவே ஓடும். Small wins leads to big change. Habit ஸ்டாக்கிங்ல consistency தான் ஹீரோ. மோட்டிவேஷனே இல்லாம சிஸ்டம் தானா வேலை செய்யும். நீங்க ஏற்கனவே ஃபாலோ பண்ற பழக்கங்களை வச்சு ஒரு புதிய வாழ்க்கையவே பில்ட் பண்ணலாம். சிஸ்டமை பில்ட் பண்ணுங்க, சக்சஸ் தானா அந்த வழியா வரும். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சின்ன பழக்கங்கள் பெரிய மாற்றங்களுக்கான கதவுகள். உங்கள் நண்பன் Maattran பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம்.